அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தை கண்டித்து SFI மாணவர் அமைப்பினர் தற்போது பல்கலைக்கழகத்திற்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களோடு காவலர்களும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, போராட்டம் நடைபெறுகிறது, தகவல்கள்.
காயத்ரி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நேற்று முன்தினம் மாணவிக்கு நடந்த அந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து தற்போது இந்திய மாணவர் சங்கம் சார்பில் அண்ணா பல்கலைக்கழகத்தை முற்றுகையிட்டு அரசுக்கு எதிராகவும் பல்கலைக்கழகத்துக்கு எதிராகவும் தற்போது கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கையில் பதாகைகளை ஏந்தி அரசுக்கு எதிராக போராட்டங்களை ஏற்பட்டு வருகிறார்கள். மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை கண்டது கண்டிக்கத்தக்கது என்றும் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதே போன்று காவல்துறையினர் உரிய விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என தற்போது அவர்கள் கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் 20க்கு மேற்பட்டவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் நேற்று முன்தினம் இரவு மாணவி நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த போது அந்த பாலியல் வன்கொடுமை என்பது 2 நபர்களால் செய்யப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து மாணவி அளித்த புகாரின் அடிப்படையில் கோட்டூர் காவல்துறையினர் தற்போது அந்த விசாரணையை மேற்கொண்டு வருகின்றார்கள். புகாரின் அடிப்படையில் காவல் இணை ஆணையர் தலைமையிலான அந்த போலீசார் நேற்று மாலை முதலே அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் சென்று தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி கேமராக்களையும் சோதனையை மேற்கொண்டனர். தொடர்ச்சியாக இங்கு இருக்கக்கூடிய அந்த பள்ளி கல்லூரியினுடைய விடுதியிலும் அதே போன்ற மாணவர்களிடையும் பாதிக்கப்பட்ட மாணவியிடையும் என்ன நடந்தது, எந்த நேரம் உள்ளிட்ட முக்கிய விவரங்களை விசாரணையில் மேற்கொண்டனர். பெண் மாணவி என்பதன் காரணமாக பெண் அதிகாரி, உயர் அதிகாரி கொண்டு இந்த விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்றது. அனைத்து மகளிர் காவல் நிலையம் சார்பாக இந்த விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பாகவும் பாலியல் வன்கொடுமை என்ற பிரிவின் கோட்டூர்புற போலீசார் வழக்கு பதிவு என்பது செய்துள்ளனர். தொடர்ச்சியாக தற்போது இந்திய மாணவர் சங்கம் சார்பில் 20க்கு மேற்பட்ட மாணவர்கள் தற்போது அந்த அரசுக்கு எதிராக பல்கலைக்கழகத்தினுடைய நுழைவாயிலே தற்போது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அரசுக்கு எதிராக கையில் பதாகைகளை ஏந்தி அந்த போராட்டங்களில் கோஷங்களை எழுப்பியும் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். காயத்ரி,
நன்றி லிபிகா, விவரங்களை வழங்கியமைக்காக.